இந்த சீசனுடைய முதல் குறும்படம் வரப்போது. அந்த குறும்படத்தோடைய ஒரு இமேஜ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இமேஜை பார்த்தாவே உங்களுக்கு நல்லா புரிய வரும். முதல்ல வந்து கனி அக்கா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ உடைய லீடர். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கெமி அவர்கள் வந்து வியானாவை வந்து போக விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் கெமி அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரோமோவில் பார்த்தாவே தெரியும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பொம்மை வச்சு வியானா அவர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அதனால் வியானா அவர்கள் வந்து கீழே விழுந்துடுறாங்க. சொல்லப்போனால் அதில் ஏற்பட்ட இன்ஜுரினால வியானா அவர்கள் அழுகவும் செஞ்சுருக்காங்க. இந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யாருமே பார்க்கல. ஆனால் வினோத் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் இவர் வந்து குறும்படம் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் தவறு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கு இல்லையா, அதாவது பிக் பாஸ் ஹவுசார், இல்லை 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 no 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 அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எஃப்ஜே வேற ஒரு ஸ்டெப்பு மேலே போய் மார்க்கிங் வேற பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் சரியா தவறா, உண்மையாலுமே யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. மக்களே, நேத்திக்கு ஆரம்பிச்சாங்க இல்லையா அந்த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு, அதோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கும் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எட்டாவது ரவுண்டுக்கு அப்புறமா இந்த ரவுண்டு வந்து நடக்குது. பதினோரு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டிசிபேட் வந்து பண்ணுறாங்க. அந்த பதினோரு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷாரு, சபரி, விக்ரம், திவாகர், அப்சரா, கம்ருதீன், பிரவீன், வியானா, ஆதிரை, எஃப்ஜே அண்ட் ரம்யா. ஸோ இத்தனை பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இப்போ பிக் பாஸ் என்ன ரூல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப வயலண்ட்டாக வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இது டிஸ்கஷனில் போனாலே அவ்வளோ ஒன்றும் சுவாரஸ்யமாக இருக்காது. ஏன்னா ஒன் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லி இவங்க டீல் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கே சுவாரஸ்யமாக வந்து இல்லை. ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் யாரையும் பிடிக்கக்கூடாது, ஹோல்டெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. அதே போல் ஹோல்டு பண்ணாமல் தடுக்க வேணால் செய்யலாம், டிஃபெண்ட் வேணால் பண்ணலாமே தவிர ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து கேமும் வந்து ஆரம்பிக்குது. அண்ட் இன்னொரு ரூல்ஸும் வந்து இருக்குது. நேற்றுக்கே அதை வந்து சொல்லிட்டாப்புல, ஒன்று கேமில் இருக்கவங்க மட்டும்தான் கேமில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் இல்லையா. அதாவது இப்போ பதினோரு பேர் விளையாடுறாங்க அப்படின்னா பதினோரு பேர் மட்டுமே அடிச்சுக்கிட்டோம். அந்த பதினோரு பேரில் யாரெல்லாம் முன்னாடி போய் வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாஸு, அதாவது அடுத்த ரவுண்டுக்கு வந்து செலக்ட் ஆகுவாங்க. யார் இல்லையோ அவங்கெல்லாம் வந்து எவிக்ட் ஆகி வெளியே வந்துடுவாங்க. ஸோ இதுதான் rules and regulation buzzer to buzzer task, ஓகேங்களா. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ரூல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து யாரும் உள்ளர வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்தா பிக் பாஸ் அவர்களே சொல்லியிருக்காப்புல, ஓகே நீங்கள் எவிக்ட் ஆனவங்களான இருந்தாலும் கூட நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ளர வரலாம், பிடிக்கக்கூடாது ஆனால் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இதனை தொடர்ந்து பதினோரு பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்சுக்கு வந்து ரெடி ஆகுறாங்க. பஸ்ஸர் அடிக்குது, ஓடி போக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வேகமாக ஓடி போய் கார்டை வந்து எடுக்கிறாங்க. கார்டை எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் உள்ளர வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க, அதாவது ஸ்லாட்டில் வந்து வச்சுட்டாங்க. சில பேர் வந்து வைக்கல. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து யாருடைய ஃபோட்டோவை வச்சுருக்காங்க.
அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாகவும் இருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அது மேபி சபரிநாதனுடையதாக இருக்கலாம், இல்லை வந்து கமருதீனா கூட வந்து இருக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்களை பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாங்க கனி அவர்களும் கெமி அவர்களும், மற்ற யாருமே டார்கெட் பண்ணல. அதே போல் சபரிநாதன் இருக்கார் இல்லையா, அந்த ஆளை வந்து பார்வதி அவர்களும் வினோத் அவர்களும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா ஜோவெல்லாம் போயிட்டு வச்சுட்டாங்க. ஸோ வச்சுட்டனால அவங்க வந்து வெளியே நிற்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க ஆட்டத்தில் இருக்கக்கூடாது, அவங்க வெளியே வந்துடணும். அதே போல் யாரெல்லாம் எவிக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க வேணால் ஹோல்டு பண்ணலாம். ஹோல்டு மீன்ஸ் சாரி டிஃபென்ஸ் மட்டும் பண்ணலாம். ஸோ இதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்களை டார்கெட் பண்ண கனி அண்ட் கெமி இவங்க ரெண்டு பேரும் வந்து டிஃபென்ஸ் பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வியானா கொஞ்சம் சற்று சரிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய கெமி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பொம்மை வச்சு வியானா அவர்களை அழுத்துறாங்க. இதை வந்து நேரடியாக வினோத் அவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. ஸோ இதனை தொடர்ந்து வந்து இது வந்து தப்பு, இப்படி வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது, பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாது, இப்படிலாம் அழுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் கத்துனது சரியா தவறா அப்படின்றத வந்து விஜய் சேதுபதி வந்து சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் நமக்கு பார்த்த வரைக்கும் புரிஞ்ச வரைக்கும் என்ன தெரியுதுன்னா உண்மையாலுமே அவங்க வந்து அழுத்திருக்காங்க. பின்னாடி இருந்து கனி அக்கா பிடிச்சிருக்காங்க. பட் பார்வதி அவர்களும் சபரி அவர்களும் பிடிச்சாங்க, பிடிச்சி இழுத்தாங்க, ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்தாங்க. ஆனால் பிடிக்கக்கூடாது, ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது சரி சரி அப்படின்னு வந்து பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரோமோவில் பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனை தொடர்ந்து தான் வினோத் அவர்கள் வந்து தன்னுடைய டிஃபென்ஸ் வந்து வைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம், ஹோல்டு பண்ணக்கூடாது, பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் பிடிக்கிறீங்க, அவங்கள டார்கெட் பண்ணுறீங்க, இப்படி வச்சு பம்மை வச்சு அழுத்துனாங்க, இப்படி வச்சு உட்காடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வந்து சொல்கிறாப்புல. பட் அதை வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்ல, இன்க்ளூடிங் கனி. கனி தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இல்லை இல்லை தப்பு, இல்லை அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, அப்படிலாம் வந்து செய்யவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து கனி அக்கா ஸ்டார்ட் பண்ண உடனே பிரவீன்ராஜ் உள்ளர வராங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் தப்பு, நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் வந்து பண்ணவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். உடனே கெமி, அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, எஃப்ஜே, சபரி, சபரியெல்லாம் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காப்புல. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கூட்டிட்டாங்க. வினோத்துக்கு என்ன செய்யறதுனே வந்து தெரியல. அந்த நேரத்தில் வந்து இல்லை நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கத்தி சொல்லிட்டு இருக்காரு வினோத். அதுக்கு வந்து மார்க்கிங் பண்ணுறான் அந்த தற்குறி பையன் எஃப்ஜே. ஒவ்வொரு வீடியோவிலும் காரி துப்பி துப்பி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி வந்து இருக்குது. இவனை தூக்கி வெளியே போட்டு தொலைங்கடா அப்படின்னாலும் போட்டு தொலைய மாட்டேங்கிறானுங்க. கடுப்பாகுது ப்ரோ. எந்த நேரத்தில் எப்படி ரியாக்ஷன் கொடுக்கணும், என்ன மாதிரி பேசணும், என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவு கட்டத்தனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. சுத்தமாக ஒரு பேசிக் சென்ஸ் கூட வந்து கிடையாது, காமன் சென்ஸே கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கான். அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்சுவலாக ஏஜில் ஒரு பெரியவர் அப்படின்றதெல்லாம் தாண்டி மார்க்கிங், அது நீங்கள் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மார்க்கிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அந்த தவறான விஷயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கான் எஃப்ஜே. மார்க்கிங் மட்டும் இல்லை, வார்த்தைகளை விடுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட விஷயங்களெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கான் ப்ரோ. இவனை தூக்கி வெளியே போட்டால் தான் சர சரியாக வந்து இருக்கும். அட்லீஸ்ட் லாஸ்ட் வீக்காவது எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எல்லோ கார்டு கொடுத்துட்டு கொஞ்சம் கண்டிச்சு விட்டால் சரியாயிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் நானே சொன்னேன் ஆக்சுவலி.
ஆனால் இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா தயவு செய்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. இதில் வந்து ஓட்டிங் லிஸ்ட்டில் ரிசல்ட்டில் வேறு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு வந்து ஓட்டிங்ஸ் கொஞ்சம் ஏறிட்டு இருக்கு. கெமி அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூழல் வந்து இருந்துகிட்ருக்கு. என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ ஆக்சுவலாக பிக் பாஸ் ரூல்ஸ் வந்து சொல்கிறாப்புல டிஃபென்ஸ் பண்ணணும், ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம். ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா அது வந்து தப்பு. டிஃபெண்ட் பண்ணும்போது லைட்டாக கைப்படுறது இல்லை வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே போடுறாங்க. பண்ணிவிட்டு ஒரு விஷயத்த பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் நியாயம் வேறு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்கு வந்து லக்ஸுரி ஃபுட் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து சாக்லேட்டு அந்த இதெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த சாக்லேட்டை எடுத்து ஒரு பீங்கான்குள்ளே வந்து வச்சு அதை வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. சாப்பாடு இல்லாமல் நாங்கள்லாம் எப்படி தவிக்கிறோம் தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டை போடுறாங்க. இப்போது சாப்பாடு வந்து பத்தலை, சாப்பாடுக்கு நாங்கள் இதுதான் பண்ணுறது அப்படின்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸாலையும் கொடுக்கவும் முடியாது. அதுதான் பிக் பாஸ் உடைய ரூல்ஸு. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க, நம்ம நல்லா சாப்பிடல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணுறது. கேட்டால் இது பேர் வந்து கேம் அப்படின்னு சொல்கிறது, பச்சையாக வந்து கேவலமாக வந்து பேசுகிறது. இது எவ்வளோ பெரிய அநியாயன்றதே அவங்களுக்கு வந்து தெரில. இப்போ இவங்க வந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்வதி உள்ளர வருவாங்க, அப்புறம் வியானா உள்ளர வருவாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ வந்து டார்கெட் பண்ணுறா, இந்த மாதிரிலாம் பண்ணுறா, அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே அதை திருப்பி விடுறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, துஷாருங்கிற ஒரு கேவலமான ஒரு தலைவன் ஒருத்தன் உள்ளர இருக்கான். இவங்க திருடி அந்த சாக்லேட்டை ஒளிச்சு வைக்கும்போது அங்கேயே உக்காந்துட்டு இருக்கான் பெட்டு மேலே. கனி அக்கா அங்கே தான் உட்காந்து உள்ளர போட்டுட்டு இருக்காங்க. அந்த அக்கா கேங், சாரி அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கு இல்லையா, அதோடைய லீடர் கனி அக்கா, அவங்க தான் எடுத்து சாக்லேட்டே உள்ளே போடுறாங்க அந்த ஜாருக்குள்ளே. அதை வந்து அங்கேயே பக்கம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான் அந்த ஒன்றுத்துக்கு உதவாத தலைவன். அவன் வந்து சொல்லலாம், ஏன்க்கா இந்த மாதிரி பண்ணாதீங்க, நமக்கு ஃபுட்டு கிடைக்கலன்னா ஓகே, ஏன்னா நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட ரூல்ஸ் அதுதான், பவர் அதுதான். ஸோ இதில் நம்ம எவ்வளோ நிறைவாக வாழ முடியுமோ அது இப்படி வந்து வாழலாம். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறதாவது ஒழுங்காக கொடுத்துடுங்க, நமக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக அவங்கள வஞ்சனை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த பையன், தறிக்குறி பையன், அரோரா பின்னாடி சுற்றிக்கிட்டு ஒன்றுத்தையும் கண்டுக்க மாட்டேங்கிறான். சரி, come to the point is ஆக்சுவலாக இதுதான் அவங்க பிரச்சனை. இதை வந்து நம்ம வினோத் அவர்கள் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அவங்க அவங்க மேலே வந்து உக்காந்தாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஆனால் அதை ஏற்க மறுக்கிறாங்க நம்மளுடைய பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸு. ஸோ இதனால் வி வினோத் அவர்கள் வந்து நான் பார்த்தேன், நான் அதை வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட கிளாரிஃபை ப பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசித்து கரெக்டாக மூவ் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்வதி அவர்கள் இதை புஷ் பண்ணலாம். ஏன்னா பார்வதி மட்டும்தான் அங்கே நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், I'm not supporting Parvati. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கீழே வந்து உடனே கமெண்ட்ஸில் வந்து எழுத ஆரம்பிச்சிருவாங்க. வியானா அவர்கள், பார்வதி, அதுக்கப்புறம் ரம்யா, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வந்து வராதுங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நான் இதை பார்த்தேன், இது நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னா நான் வந்து குறும்படம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி குறும்படம் கேட்டாங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து குறும்படம் போட்டு காட்டுவாப்பில். அப்போ யார் சரி யார் தவறு அப்படிங்கிறது கிளியராக வந்து புரிஞ்சிடும். பட் எனி இந்த துஷ் சாரி எஃப்ஜே பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து இருக்குல்ல, very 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 worst worst to the core. தயவு செய்து அவனுங்கெல்லாம் யார் ஓட்டு பண்ணுறாங்கன்னு எனக்கு வந்து தெரில. எப்பா கேம் தான் இது, ஓகேங்களா? அதுக்காக கண்டென்ட் கொடுக்குறாங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கெல்லாம் நம்மளால் வந்து ஓட் பண்ண முடியாது. இஷ்டத்துக்கு அவன் பண்ணுறதெல்லாம் நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அது இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். கண்டென்ட்டு கண்டென்ட்டு இவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் ஏற்றுக்கவும் முடியாது. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.